எல்லாருக்கும் வணக்கங்க. பொங்கல் ரொம்ப பக்கத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட thiruvathirai பண்டிகையும் வருது. இந்த thiruvathirai பண்டிகை வந்து ரொம்ப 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 விசேஷமானதுங்க. வரலட்சுமி பூஜைக்கு இணையாக வந்து thiruvathirai பண்டிகையும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த thiruvathirai பண்டிகை வந்து மாங்கல்ய பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பேச்சு வழக்கில் மங்களி நோன்பு அப்படின்னு வந்து எங்கள் ஊர்லாம் சொல்லுவாங்க. இது வந்து கொங்கு தேசத்தில் ரொம்ப சிறப்பாக இந்த thiruvathirai பண்டிகை கொண்டாடப்படுதுங்க. நீங்கள் 2-3 பேர் என்னோடய வீடியோவில் வந்து அம்மா thiruvathirai பண்டிகை எப்போ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. நானும் ஒரு வீடியோ போட்டணும்னு முயற்சி பண்ணேன். கொஞ்சம் பிஸிங்க, பொங்கல் ஒர்க்கு அது இது கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். அதனால் இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்த உடனே இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இந்த thiruvathirai பண்டிகை மட்டுமே எப்போவுமே வந்து 2 நாள் வருங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் 12ஆம் தேதி, அதாவது மார்கழி மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து thiruvathirai natchathiram வந்துடுதுங்க. அந்த காலையில் 11:30லேருந்தே வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றவங்க விரதம் இருந்து சாமி கும்பிடலாம். அதாவது காலையில் அதிகாலையிலேயே எழுந்திரிச்சு நம்ம விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும், அது வேறு விஷயம். அந்த மாலைக்குள்ளே நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். எங்கள் ஊர்ல எல்லாம் வழக்கம் வந்து கரூரில் வந்து பெரும்பாலானோர் நிறைய பேர் வந்து மறுநாளும் கும்பிடுவாங்க. ஆனால் பெரும்பாலானோர் வந்து அன்னைக்கு காலையில் திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்துட்டு ஈஸ்வரன் கோயிலில் வந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அந்த திருக்கல்யாணம் வந்து 9:45 to 10:45 நடக்குதுங்க, ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி காலை. அந்த திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. சாமி வந்து நிலா பார்த்து நிலாவுக்கு தண்ணி இறைச்சிட்டு நம்ம விரதத்துக்கு செஞ்சு வச்சுருக்கிறதெல்லாம் இலை போட்டு எத்தனை பேர் விரதம் இருக்குமோ அத்தனை இலை, அத்தனை படப்புன்னு சொல்லுவாங்க. படப்பு போட்டு நம்ம வந்து தேங்காய் பழம்லாம் உடச்சி இந்த thiruvathirai க்கு வந்து களி செய்வோம். ஒரு சிலர் வந்து அடை தட்டுவாங்க. அப்புறம் எண்ணுகாய் குழம்பு, இந்த குழம்பு தான் வந்து thiruvathirai யில் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. அந்த குழம்பெல்லாம் பண்ணி தான் நம்ம வந்து எப்பயுமே வந்து சாமி கும்பிடுவோம். மஞ்சள் கயிறு தான் ரொம்ப முக்கியம். இது வந்து ஆண்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மஞ்சள் கயிறு வச்சு ஆண்களுக்காகவே தான் வந்து சுமங்கலி பெண்கள் விரதம் இருந்து இந்த thiruvathirai கும்பிடுறது வழக்கங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாமியை கும்பிட்டு அந்த கயிறை கட்டிக்கணும். இந்த மாதிரி தான் thiruvathirai பண்டிகை வந்து வழக்கில் இருந்துட்டு வருதுங்க. இன்றளவுக்கும் நிறைய இடங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. 12ஆம் தேதி கும்பிடுறவங்க இந்த மாதிரி மாலை நேரம் கும்பிடலாம். 13ஆம் தேதி தான் நாங்கள் கும்பிடணும் அப்படின்னா காலையில் 10:30 மணியோட வந்து thiruvathirai natchathiram முடிஞ்சிருக்குங்க. திங்கட்கிழமை காலையில் 10:30 மணி வரைக்குமே நட்சத்திரம் இருக்குதுங்க. அதனால நீங்கள் காலையில் 10:30க்குள்ளே கும்பிட்றவங்களும் thiruvathirai வந்து கும்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 நாட்கள் thiruvathirai வருதுங்க. நான் வந்து நம்ம thiruvathirai தேதியை அறிவிக்கிறோம். அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணணும், thiruvathirai களி செஞ்சு காட்டிட்டு இந்த தேதியை அறிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே தான் நான் உங்களுக்கு கொடுக்காம இருந்தேன். ஆனால் கொஞ்சம் வந்து வீடு க்ளீன் பண்ணுற வேலை, கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இதெல்லாம் இருந்ததால் என்னால் வந்து thiruvathirai களி செஞ்சு காட்ட முடியலைங்க. இருந்தாலும் நான் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இதெல்லாமே நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சாதாரணமாக வந்து நம்ம புழுங்கல் அரிசி ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சி, அதாவது கிரைண்டரில் அரைச்சாதான் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைப்படும். அரைச்சிட்டு நம்ம வெல்லம்லாம் போட்டு எப்படி நம்ம களி பண்ணுறது அப்படிங்கிறத செஞ்சு காட்டியிருக்கேன். இதை வந்து எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா பாவாழை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. ஆனால் வந்து பாவாழை கிளறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க இந்த திருவாதிரை களியை. இந்த திருவாதிரை களி வந்து நம்ம செஞ்சுட்டு சாமிக்கு படைச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு முறை வந்து அரிசியை வறுத்து உடைச்சிட்டு அதுலேயுமே செய்யலாம். அது வந்து நிறைய பிராமின்ஸ் வீட்லாம் அந்த மாதிரி செய்வாங்க. அதுவுமே ஈஸி, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டைப்பும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். திருவாதிரை களி, திருவாதிரை குழம்பு, அப்புறம் வந்து அடை செய்வாங்க ஒரு சிலர். இது எல்லாமே எப்படி செய்யறது அப்படிங்கிறது வீடியோ உங்களுக்கு நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் அந்த தலை திருவாதிரைன்னு சொல்லுவாங்க. முதல் திருவாதிரை, அதாவது மணமான பெண்ணுக்கு திருமணமானவுடன் முதல்ல வர்ற திருவாதிரை வந்து தலை திருவாதிரைன்னு சொல்லுவாங்க. அந்த தலை திருவாதிரைக்கு கண்டிப்பாக அடை தட்டி சாமி கும்பிடுவாங்க, களியும் கிளறுவாங்க. அப்புறம் வந்து இந்த திருமணமான பெண்கள் முதல் திருவாதிரை கும்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் அதிகாலையில் எழுந்திருச்சு பிள்ளையாருக்கு போய் தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த பட்னி சாதம் சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. காலையில் அதிகாலை எழுந்திரிச்சு பல் தேய்ச்சி சாமி கும்பிட்டுட்டு நம்ம பட்டினி சாதம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு உப்புமா கிளறி கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லையா ஒரு 2 தோசையை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு தான் திருவாதிரை விரதமே இருக்கணுங்க. அதை தான் நாங்கள்லாம் இன்றளவுக்கு பின்பற்றிட்டு வர்றோங்க. அப்புறம் இந்த திருவாதிரை விரதம் மட்டும் ஒரு 4-5 வீட்டில் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கூட கும்பிடுவாங்க. அந்த வழக்கமும் இன்றைக்கும் எங்கள் ஊர்ல எல்லாம் இருந்துட்டு இருக்குங்க. அதாவது சுமங்கலி பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரே வீட்டில் சமைச்சு இந்த திருவாதிரை விரதமும் விடுவாங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் வந்து இந்த தலை திருவாதிரை கும்பிடுற மணப்பெண்ணுக்கும் மருமகனுக்கும் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தலை சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க. தலை சுற்றி எல்லாமே செய்வாங்க. அதனால் வந்து இந்த திருவாதிரையும் வந்து ஒரு பெரிய பண்டிகை மாதிரியே தாங்க நடக்கும். முதல் திருவாதிரை எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டு அவ்வளோ பேருக்கும் 50 பேர் வந்தாலும் சரி 100 பேர் வந்தாலும் சரி அவ்வளோ பேருக்குமே இலை போட்டு இலையில பரிமாறி இந்த மாதிரி தான் வந்து திருவாதிரை கொண்டாடுவாங்க. முதல் திருவாதிரை வந்து அவங்கவுங்க அப்பா அம்மா வீட்டில் எல்லாரையும் அழைச்சி இந்த மாதிரி பண்ணுறது வழக்கங்க. தாய் வீட்டில் தான் வந்து அந்த முதல் திருவாதிரை எடுக்கும் பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி தலை சுத்துற விசேஷங்கள் எல்லாமே வந்து அவங்க தான் நடத்தி வைக்கணும். இது எல்லாமே எங்கள் ஊர்ல எல்லாம் இன்றைக்கும் நடந்துட்டு வருதுங்க. எனக்கெல்லாம் வந்து திருவாதிரைக்கு தலை சுற்றுறப்ப எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு பட்டு புடவை தான் எடுத்து கொடுத்தாங்க. அப்போவே எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டு இந்த மாதிரி தான் தலை சுற்றி எல்லாமே பண்ணாங்க. அது எல்லாமே இப்போ ஞாபகத்துக்கு வருதுங்க. நீங்களே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக திருவாதிரை கொண்டாடுங்க. 12ஆம் தேதி விரதம் இருக்கிறவங்க சாயங்காலம் நிலா பார்த்து சாமி கும்பிடலாம். 13ஆம் தேதி விரதம் இருக்கவங்க காலையிலேருந்து விரதமாக இருந்து நீங்கள் 10:30 மணிக்குள்ளே எல்லாமே செஞ்சு சாமி கும்பிட்டுக்கலாங்க. இதுதான் டைமுங்க.
இன்னைக்கு thiruvathirai பற்றிய தகவல்கள் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.